ஜி, இப்போ விஜய் பேக்ஸ்ல என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னா, வெறும் கம்மி ரேட்னா வெறும் 65 ருபீஸ், 65 ரூபாயில கூட இருக்கு. இது வந்து 65 ரூபா. அப்புறம் இதோட பெரிய சைஸ் இது பாருங்க, 75, 85, 95, அப்புறம் வந்து 105. இதுல வந்து 14, 16, 19, இது வந்து நாலு சைஸ் வரும் இதுல பேபிலோ ஐட்டம்ஸ். அப்புறம் வந்து பெரிய சைஸ் இது பாருங்க, இது ஒரு ஐட்டம்ஸ். இதோட பெரிய சைஸ் இது ஒரு ஐட்டம்ஸ். அப்புறம் வந்து இது காத்து கோடை, இது பாருங்க, இது ஒரு ஐட்டம். இதோட பெரிய சைஸ்னு இது ஒரு ஐட்டம். அப்புறம் இதோட இது பிவிசில வரும், இது பாருங்க, இதுல நாலு வெரைட்டி வரும். இது பாருங்க, இது ஒரு ஐட்டம். அப்புறம் வந்து பெரிய சைஸ் லோட் பிவிசி.
இது மாதிரி எல்லாத்துலயுமே கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு, குவாண்டிட்டி அவைலபிள் இருக்கு. வேற எங்கேயும் இல்ல, சென்னையில சவுகார்பேட்டையில காசிச்செட்டி ஸ்ட்ரீட் நம்பர் 7 டோர் நம்பர்ல இருக்கிற நம்ம விஜய் பேக்ஸ்ல இப்ப ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரெயின் சீசன் காண்டியே எக்கச்சக்கமான கொடை வெரைட்டி அரைவல் ஆயிருக்குங்க. அதை தான் இந்த ரீல்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ்லயும் அவைலபிள் இருக்கு, பிரிண்ட்லயும் இருக்கு, அது மாதிரி சைசஸ்லயும் அவைலபிள் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்லயும் அவைலபிள் இருக்கு.
இது டிஃப்ரெண்ட் இருக்கு.
இப்போ இதுல உங்க பேர் போட்டு வேணும், கட்சி பேர் போட்டு வேணும், ஆபீஸ் பேர் போட்டு வேணும், காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்கறதுக்கு வேணும்னாலும் அதுவும் அவைலபிள் இருக்கு. கஸ்டமைசேஷனும் அதுக்கு தனி சார்ஜஸ் வரும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பாருங்க, வெறும் 90 ரூபாய் தான். இந்த கொடையை பாருங்க, வெறும் 90 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க.
வெறும் 9 ருபீஸ்.
இதுல சாட்டின்ல இருக்கு, பிளைன்ல இருக்கு, உங்களுக்கு பிரிண்டட்ல இருக்கு. அடுத்தது பாருங்க, இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃப்ளோரல் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. இம்போர்ட்டட்லயும் இருக்கு, இந்தியன் மேட்லயும் இருக்கு. உங்களுக்கு எப்படி வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது பாருங்க,
கிட்டத்தட்ட ஒரு 10 கம்பெனிக்கு மேல அவைலபிள் இருக்காங்க. பாருங்க, பண்டல் அடுக்கி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, 10 கம்பெனி அவைலபிள் இருக்கு. எல்லாமே ஒரே இடத்துல எவ்வளவு குவியல் வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி போன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். இதோட full video Madras vlogger main YouTube சேனல்ல இருக்கும், மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது பாருங்க,
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி நீங்க சேல் பண்ணக்கூடிய இடம் தான் நம்ம விஜய் பேக்ஸ். வர முடியாதவங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். போன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல சிங்கிள் பீஸ்னா கொடுக்க மாட்டாங்க, பல்கா தான் பர்ச்சேஸ் பண்ணணும், கார்ட்டூன் கார்ட்டூனா தான் பர்ச்சேஸ் பண்ணணும். அது எல்லாமே பண்டல் பண்டலா எப்படி வருதோ அதே மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணணும். இது மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒரு தடவை குமிச்சு வச்சிருக்கிற இடம் தான் நம்ம விஜய் பேக்ஸ். சென்னையில சவுகார்பேட்டையில உங்களுக்கு காசி செட்டி தெருல தான் இருக்காங்க.
இது பாருங்க, ஃபுல் ஐட்டம்ஸ்.
ரீல சேவ் பண்ணுங்க, பேஜை ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணா பயனுள்ளதா இருக்கும். ஜி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
Hi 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 hi.